இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே கணக்கு கேட்ட தம்மை ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் கணவரான திமுக பிரமுகரும் ஊராட்சி செயலாளரும் சேர்ந்து அவமானப்படுத்தி தாக்க முயற்சிப்பதாக நவ்லாக் ஊராட்சி மன்ற பெண் தலைவர் சரஸ்வதி குமார் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்துள்ளார். ஊராட்சி துணைத் தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன் வரித்தண்டலராகவும் உள்ள நிலையில் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக பஞ்சாயத்து தலைவி குற்றம் சாட்டினார்.
ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க. இப்போ ஆஃபீஸ்ல யாருமே வேலைக்கு வரதில்லை. ஒரு காவா வர்றவங்க கூட எனக்கு மரியாதை கொடுக்கறதில்ல. ஆயுத பூஜை போட்டாங்க, கேவலப்படுத்தி என்னை ஒதுக்கிட்டு தான் ஆயுத பூஜை போட்டாங்க. இது த கிளர்க்கு தான் ஒரு லட்ச ரூபாய் காசு கொடுத்து நான் காசு தரேன் ஆயுத பூஜை போடுங்க அப்படின்னு சொல்லி அவரு தான் அவரு தான் எங்கள் தலைவராக இருக்கணுன்ற மாதிரி பண்ணுறாரு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.